இன்னைக்கு காலையில் என்ன சாப்பாடு?
தோசைப்பா, நீ போய் குளிச்சுட்டு வச்சுக்கிறோம்.
சரி, இன்றி போகணும், சீக்கிரம் சுட்டு வைங்க.
என்னப்பா தலை ஈரமா இருக்கு?
இப்போ இதுதாம்மா ட்ரெண்டு, ஈரத்தோட தலை சீவுறது தான் ட்ரெண்டு.
சர்வேஸ்வரா, நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு வரேன்.
வெளியே போயிட்டு வரீங்களா?
அம்மா ஜாதகம் பார்க்கறதுக்காக போறேன். நீ எப்படி இன்டர்வியூல பாஸ் எப்படியாவது ஒரு நல்ல வேலையோட வந்தேன்னா எனக்கும் ஒரு மருமக வேணும்ல, உனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு பார்க்கணும் அப்படின்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்காதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போதைக்கு எதுக்கு?
ஆமா, வலியாத.
எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு வயசாகலை.
அதெல்லாம் வயசாயிடுச்சு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி முடிக்கணும். நானும் நீ ஒரு நல்ல வேலையோட வரணும்னு ஆசைப்படுதேன்.
கண்டிப்பாக இன்னைக்கு ஜக்கம்மா கம்பெனி ஆஃபர் லெட்டர் இருக்கு.
சரி, கொய்யாப்பழம் சாப்பிட்றியா?
ம், எனக்கு பிடிக்காது, தாங்க சாப்பிட்றேன்.
உட்காந்து சாப்பிடு, உட்காரு. சர்வேஸ்வரா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்டா.
சொல்லுங்க.
ஒரு கொடி மட்டும் கட்டிதாயேன் துணியை காய போடுறதுக்கு.
இருக்கிற கொடி போதாதாமா?
என்னோட துணியை காய போடணும்லடா.
சரி ஓகே, எடுத்துட்டு வாங்க. என்னம்மா இது நட்டுற மாதிரி இருக்கா?
ஆமாம், இந்த கம்பை மட்டும் நட்டு கொடுத்தேன்னா நான் இந்த இடத்துல நானே கொடியை கட்டிடுவேன். அந்த கொய்யா பழத்தை முதல்ல கீழே போடு.
எங்கே வைக்க? சரி இதுலேயே வைப்போம்.
சரி, அதை கொடு என்கிட்ட, நான் நீ கிளம்பு.
Sir, may I come in?
Yes, come in. Please be seated. Tell me about yourself.
My.
சர்வேஸ்வரனுடைய விதியை பற்றி சோசியர் சொன்னது நெஞ்சு வலிக்குது. விதி அவ்வளவுதான் சொன்ன வார்த்தையை கேட்டப்போ நம்மளால் விதியை மாற்ற முடியாதா அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த செய்தி எனக்கு மிகவும் இதயத்தில் வலியை கொடுக்கிறது.
டேய் போய் ஹிந்தி அட்டன் பண்ணுறா.
டேய், ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்திருக்குடா, பேசுடா.
என்னாச்சுடா?
சரிடா, ஓகேடா ஓகேடா.
இன்றிலிருந்து டைரி எழுத ஆரம்பிக்கிறேன். என்ன எழுதுவது டைரியில்? சர்வேஸ்வரனை தவிர எழுதுவதற்கு என்ன இருக்குது? தவமாய் தவமிருந்து நான் பெற்ற பிள்ளைதான் சர்வேஸ்வரன். சர்வத்தை ஆள வேண்டும் என்ற நோக்கில் இந்த பல நாட்கள் தேடி காலத்தால் நிலைத்திருக்க வேண்டும் என சர்வேஸ்வரன் என பெயரிட்டேன். இரண்டு அல்லது ஐந்து வயது இருக்கும். அவன் கண்கள் வீங்கியே இருக்கும். காரணம், என்னை அவன் சரியாக தூங்கவிடவில்லை. என் கணவர் வெளிநாட்டில் இருப்பதால் ஒற்றையாளாய் நானே அவனை பார்த்து கொள்கிறேன். அவன் சாப்பிடுவதற்கு பெரும்பாடுபடுத்துவான். தினமும் ஒரு புதுக்கதை சொல்ல வேண்டும். பழைய கதை தவறி கூறினால் சரியாக கண்டுபிடித்து கூறிவிடுவான். இப்போது நினைத்தாலும் நெகிழக்கூடிய ஒரு தருணம். முதல் நாள் அவன் பள்ளிக்கு சென்றது. பள்ளிக்கு செல்ல மாட்டேன் செல்ல மாட்டேன் என்று என் சேலையை பிடித்து அழுதது. ஸ்கூலிலிருந்து பாதியிலேயே கிளம்பி ஓடி வந்து விட்டது. பள்ளிக்கூடத்தில் அன்று மாறு வேட போட்டி. போட்டியில் நால்வரில் ஒருவரான சுந்தரர் வேடம் அவனுக்கு போட்டுவிட்டேன். பார்க்க மிக அழகாக இருந்தான். தேவாரத்தில் உள்ள சில பாடல்களையும் சொல்லிக் கொடுத்தேன். அதை தூங்கும் போதும் பாடிக்கொண்டே தூங்கிக் கொண்டிருந்தான். அதை கண்டு சிரித்தேன். பின் கண் சுற்றி படும் என்று சுற்றி போட்டேன்.
சலூன் கடைக்கு அவனை அழைத்து செல்லும் போது, அம்மா நானே போய் வருகிறேன், நீ வர வேண்டாம் என்று சொல்லுவான். சின்ன வயதில் அவனுக்கு இருக்கும் பொறுப்பை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். அவன் அத்தை மகள் வைதேகிக்கு லவ் லெட்டர் கொடுத்து மாட்டிய போது முதல் முதலாக என்னை பார்த்து பயந்தான். ஆனால் அவனை நான் எதுவும் திட்டவில்லை. என்னுடைய நண்பனாக அவனை நடத்தி அவனுடன் அன்போடு இருந்தேன். அவனுக்கு பிஸ்காம் ஹோட்டல் மேனேஜ் படிக்க தான் மிகவும் பிடிக்கும். ஆனால் எனக்காக பிஇ படித்தான். இதனால் வேலையும் இல்லாமல் அவன் தவித்தான். இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். இனியும் வேலை இல்லாமல் அவன் தவித்து கொண்டு இருந்தால் என்னுடைய எல்ஐசி பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்து அவனை சொந்த தொழில் தொடங்க செய்ய வேண்டும் என்று எண்ணியுள்ளேன். அடுத்தது அவனுக்கு கல்யாணம்தான். ஜோசியரை பார்த்து அவனை ஜாதக பொருத்தப்படி நல்ல க நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் முடிக்கணும்.
சர்வேஸ்வரன் தனது தாயின் எல்ஐசி பணத்தை வைத்து சிறியதாக வாமா கஃபே என ஒரு தேநீர் கடை ஆரம்பித்து தனது வாழ்க்கையை தொடங்கியுள்ளான்.